Hello everyone, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம UGC NET SET English major அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம FUTURE VISION STUDY CENTREல இப்போ நம்ம UGC NET SET English மேஜருக்கான classes start பண்ண போகிறோம். இப்போ UGC NET பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இயர்லி 2 டைம்ஸ் வரும், June cycle and December cycle. அந்த ரெண்டு சைக்கிள்லுமே நம்ம எக்ஸாம் எழுதலாம். இப்போ நமக்கு லேட்டஸ்ட்டாக வரப்போகிறது என்னென்னா, ஜூன் மந்த் சைக்கிளில் நம்ம எக்ஸாம் எழுதலாம். இது என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேப்பர் 1 15 கொஷின்ஸ் இருக்கும், ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் இருக்கும். பேப்பர் 2 100 கொஷின்ஸ் இருக்கும், நம்மளோட ENGLISH MAJOR இருக்கும். ஸோ டோட்டலாக 300 மார்க்ஸ் இருக்கும். இதில் வந்து கட் ஆஃப் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப் இது நம்ம எழுதி ரீச் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு எலிஜிபிள் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு நம்ம 90 to 100 questions correct பண்ணால் தான் நம்ம எலிஜிபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்கும். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, MA English with 55% இருக்கணும். நார்மல் கேட்டகரிஸ்க்கு, ஸ்பெஷல் கேட்டகரிஸ்க்கு 50% இருந்தாவே போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த TN SET exam call for பண்ண போகிறாங்க. மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் இந்த தடவை நடத்த போகிறாங்க. லேட்டஸ்ட்டாக நீங்கள் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் இந்த செட்டை நடத்துறதுக்காக டெண்டர் விட்டுருக்காங்க. ஸோ அந்த டெண்டரோட எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னா, ஃபிப்ரவரியில் ஓப்பன் பண்ணுறதா அதில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம செட்டோட கால்ஃபர் எப்போ எதிர்பார்க்கலாம்னா மார்ச் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம எக்ஸாம்லேருந்து 90 டேஸ் கணக்கு வச்சோம் அப்படின்னா, கால்ஃபர்லேருந்து எக்ஸாமுக்கு 90 டேஸ் கணக்கு வச்சோம்னா நம்ம ஜூன் மாதம் எக்ஸாமை எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. இதே சேம் நெட்டுக்கான same syllabus, same pattern, same education qualification தான் நம்ம டிஎன் செட்டுக்கும். இதில் என்ன ஒரு நமக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NET எக்ஸாம் அப்படி பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா நமக்கு காம்படிஷன் இருக்கும். ஸோ கட் ஆஃப் வந்து செம்ம ஹெவியாக இருக்கும். ஆனால் டிஎன் செட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மக்கள் மட்டும்தான் எழுதுவாங்க. அதனால் நமக்கு கட் ஆஃப் வந்து நம்ம ஈஸியாக ரீச் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த டிஎன் செட்டை நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது இப்போ வரப்போகுது. இதில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணுற 6 மந்த் நம்ம பண்ணுற ப்ரிப்பரேஷன் 3 எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ஜூன் மாதம் ஆட்டோமேட்டிக்காக NET எக்ஸாம் வந்துடும். இப்போ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி SET எக்ஸாமும் ஜூன் மாதம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. SET எக்ஸாம் முடிஞ்ச உடனே நம்ம assistant professors for government arts and science காலேஜுக்கான college TRB நமக்கு இந்த தடவை ஆனுவல் பிளானரில் விட்டுருக்காங்க வித் 4000 வேக்கன்சியோட. So same syllabus same pattern நம்ம 3 எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு மேலேயும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவாங்க. நம்ம ஃப்யூச்சர் விஷன் கிளாஸில் ஆன்லைன் கிளாஸஸாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆன்லைன் ரெக்கார்டட் வீடியோஸாக உங்களுக்கு கொடுத்துருவோம். வித் டவுட் கிளாரிஃபிகேஷனுக்கு ஜூம் கிளாஸஸுமே இருக்கும். டெலிகிராம் குரூப்பும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதில் இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். டவுட் கிளியரன்ஸும் அதில் நீங்கள் கேட்டுக்கலாம். நம்மளோட faculty team the best faculty team. நம்ம பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி அப்படி எடுத்துகிட்டு இருக்க ஃபேக்கல்ட்டி டீம் தான். பிஜிடிஆர்பியில் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்க ஃபேக்கல்ட்டி டீம்ஸ் தான் நம்ம UGC NET உம் எடுக்க போகிறாங்க, SET டும் எடுக்க போகிறாங்க. நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் UGC NET சிலபஸை படி 10 யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் பேப்பர் 1க்கான ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட்டஸ் உங்களுக்கு இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட், அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், அது இல்லாமல் model questions, full model revision questions எல்லாமே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இதுக்கு மேலேயும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக படிக்க ஆரம்பிங்க. நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre, Salem.